நான் கொஞ்சம் அந்த பக்கம் வந்துடுறேண்ணா. அண்ணா அந்த பக்கம்.
முக்கடரே வந்துட்டாரையா கணபதிய சரணம். தாய போல தார கேட்டவா கணபதிய சரணம். சுவாமி முக்கடரே வந்துட்டாரையா கணபதிய சரணம். நந்தா கோவிந்தா நாராயண தேவா.
ம்.
லைவ்ல போயிட்டு இருக்கா? நல்லா இருந்துச்சா படம்?
செந்தாமரை கண்ணா திரிகோலத்து மாயா கட்டி கட்டி ஓட்டு வாரா, கட்டி கட்டி ஓட்டு வாரா, கட்டி கட்டி ஓட்டு வாரா. காலையில தலகிய கடிய பெருமாளை கோபாலிய பாருங்க. செந்தாமரை கண்ணா திரிகோலத்து மாயா மாயா பச்சரிசி போல இருக்கும் சாமி, பச்சரிசி போல இருக்கும், பச்சரிசி போல இருக்கும். பல்ல பாருங்க, இந்த பாஞ்சால கோமலிக்கு வாய பாருங்க. ஊட்டு காக்கா கோலம், காக்கா கோலம், காக்கா கோலம், கருகோலம், என் பொண்டாட்டி கோலமெல்லாம் அலங்கோலம். செந்தாமரை கண்ணா திரிகோலத்து மாயா காக்கா கோலம், காக்கா கோலம், காக்கா கோலம், கருகோலம், இந்த செட்டி வாதிரி கிட்டு கோலமெல்லாம் அலங்கோலம். படி வந்தனும், படி வந்தனும், அப்ப மறை வந்தனோ, அப்ப மறை வந்தனோ,
ஏய், கடுப்பேத்தாத. உன்னை புலப்பிள்ள அங்கே கூப்பிட்டு போனேன்.
சந்தனப்படி சந்தனம், தம்பி மலை சந்தனம், சந்தனத்தை பூசி கொள்ளுங்க. என் சபையோரே, பெரியோரே, தாய்மாரே, சந்தோஷமா கதை கேளுங்க.
லாக் என்னடா?
டேய், ஆறாத நிறுத்துறா நிறுத்துறா டேய்.
மாப்பிள்ள போட்டோ எடுக்க.
ஏ ஐயா
ஆ,
மக்களே, கேக்குதா மக்களே? இல்ல வந்தவங்களே வராதவங்களே, ஏய் கூத்து பாக்கடா. இல்ல போட்டவங்களே போடாதவங்களே, வாய்க்கு வெத்தலை பாக்கு. இல்ல விட்டவங்களே விடாதவங்களே. ஏப்பா நாயத்தலப்பா. ஆமா, ஆண்களாக பிறந்துட்ட அப்பன்மார்களும் இன்னும் 60 வயசு கிழவன்மார்களே, 60 வயசு.
ஏ மறந்து போச்சு.
ஆமா சரின்ட்டு கூத்து வந்து பார்க்க வந்திருக்கக்கூடிய எனதருமை ரசிக்க பெருமக்களே, அனைவருக்கும் காலையில் காடு சென்று வீடு மாலையில் வீடு திரும்பும் மண்ணை எல்லாம் புண்ணாக்கும். டே பொண்ணாக்குண்டா, டே மண்டக்கூதி, நீ புண்டை போட்டு உக்காரு தேவடியா. அனைவருக்கும் இந்த ராயல் வப்பின் சார்பாக நன்றான வணக்கம் சமர்ப்பணம். நான் வந்து வெகு நேரம் ஆச்சு. ஆமா, சட்டி போட்டு வர மாட்டேன். குட்டி பையா, குட்டி குச்சா.
ஏ கமெண்ட்.
டேய், நான் வந்து வெகு நேரம் ஆச்சு. ஒரு ஆளு வர ஒட்டுறா ஒட்டுறா ஒட்டுறா. ஏ அப்பா டேய், ஏய்
ஏங்க வணக்கங்க.
ஆயா ஆயா வாகாயா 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 வாகாயா. மண்டப்.
மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற.
நீ உக்காந்தினா வாயில கூட கொடுக்கலாம்.
ஆட்டம்
பேச்சலங்க. உனக்கு வாட்ட வராது, உனக்கு வாட்ட வரல. ஏ உனக்கு வாட்ட வரல. ஏ தேவடியா,
நீ ஏன்டா குறுக்க?
விளையாண்டுகிட்டு இருக்கேன்.
ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க.
ஏய் ஏய் கண்ணாடிக்கிற
எல்லாத்துலயும் மூணையுமே கொள்றதான்.
டேய் டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, டேய் டேய் நிறுத்துடா.
பேசுமா பேசுமா? ஏன்டா ஏன்டா
ஏ அப்பா, என்னடா நான் நவடை கடிக்கிற, கடிக்கிற,
என்னதை கடிக்கிற? ஏய், அதை கடிக்க முடியுமா? அதை அவுத்து போட்டுட்டா தான் பேசுவோம்.
நவட்டைய கடிக்கிற அப்படின்ட்டு.
ஆமா, அது அவரு அவரு
இருடா
இப்ப பேசுதா?
அண்ணா, வாங்கண்ணா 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 அண்ணா அண்ணா.
யார பண்ற?
டேய் பேண்ட் கழட்டி விடாதடா டேய்.
ஏய் ஏடா டேய், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறிய?
டேய் திக்கல கூதி. ஆ ஆ சரி.
உனக்கு முன்னாடி பிறந்தனா இல்ல உங்க சித்தப்பா முட்டாளா இல்ல பெரியப்பா முட்டாளா இல்ல பங்கு பங்காளியா இல்ல உங்க சொத்துல பங்கு எடுத்தனா எதை வச்சு அண்ணான்னு கூப்பிடுற?
ஏ ஆ ஆ ஏன்டா டே நாய் என்ன
நாய்கிட்ட போன நாய் விடுமா?
என்ன அப்படி கேக்குற?
ஆமா.
யாரடா அண்ணாங்கிற? உங்க நல்லா இருக்காங்களா?
ஏய், யார கேக்குற? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
யாரடா நீ அண்ணாங்கிற?
ஆமா.
உன் கூட பிறந்தவனா, உன் முன்ன பிறந்தவனா, பின்ன பிறந்தவனா?
ஆ, பிறந்தவனா பிறந்தவனா?
எங்க அம்மா கிட்ட பிறந்தியா?
ஆ,
நீ கண்டவனுக்கு பிறந்தியா?
யாரு உன்ன அப்படி கேக்குற?
என்ன அப்படி கேக்குற? யாருக்கு யாரா அண்ணன்?
ஆ,
ஓ தம்பி,
யாரா தம்பி சொல்லி இருக்கிறாங்க.
தம்பினாலும் பிடிக்காது.
ராஜாண்ணா, தம்பினால பிடிக்காது, தம்பின்னு கூப்பிடுறியா?
ஆ ஆ ஆ அட அறிவு கட்ட புண்.
உங்க சின்னாய்க்கு பிறந்தனா இல்ல உங்க பெரியாய்க்கு பிறந்தனா? எதை வச்சு தம்பின்னு கூப்பிடுற? யாரா
என்ன கேக்குற? என்ன கேக்குற?
உன்ன கேக்குற?
ஏன் சின்னாயாக்கு பிறந்தியா?
ஆமா.
எனக்கு பின்ன பிறந்தியா?
என்ன பிறந்தனா?
யாருக்கு யாரா தம்பி மண்டை
டேய்,
பாப்பீங்களா?
பாம்படிச்சு பாம்படிச்சு
போட்டு சாப்பிடுறியா? மோர் சாப்பிடுறியா? நம்பா.
ஓரா தம்பினால பிடிக்காது.
யாருக்கு யாரா தம்பி? தம்பினாலும் பிடிக்க. ஓ சித்தப்பா, தாத்தா தாத்தா நோவுதுடா.
அடிப்பா. யாரா சித்தப்பா?
டேய் புட்டவாயா.
இன்னும் மேல உழுவும் இல்லைன்னா கீழே உழுவான். ஒழுங்கா இருக்குடா தவிர்த்து.
ஓ தாத்தா,
ஏய், யார பார்த்து ஓட்டாக்குற? என்ன இப்படி எல்லாம் பிடிக்காது.
தாத்தானாலும் பிடிக்காது.
நல்லா மதிப்பு மரியாதையா கூப்பிடு.
ஏங்க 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 பொட்டிக்கார,
ஆஹா, அந்த மஞ்சள் வேட்டி கூப்பிடு.
ஏங்க மஞ்ச வேட்டி வாங்க.
வா.
என்னங்க எதை சொல்லி கூப்பிட்டாலும் நாய்க்கிறான்.
ஏப்பா? ஏய்,
நவண்டை கடிக்கிறான்னு சொல்லுமா?
அததான் கடிக்கிறான்.
ஆமா, ஏன் என்ன காரணம்? எதை சொல்லி விட்டாலும் அடிக்கிறா.
எதை சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
ஏப்பா இது என்ன வருஷம்?
அவனை என்னன்னு சொல்லி கூப்பிடுறது?
இது என்ன வருஷப்பா?
2000 2024 3002
வாயால போச்சு காலம். ஏய், அது இல்லப்பா, இது 2025 நாகரிகமான காலம்.
2025.
2002 இது என்னடா புதுசா இருக்குது மச்சான்?
ஏன் என்ன
அது இல்லப்பா,
இங்கிலீஷ் பாதி
புதுசு புதுசா வருதா?
இந்த மாதிரி அதெல்லாமா 2025 நல்லா நாகரிகமான காலம்.
ஆ ஆ ஆ
எப்படி
சரி, ஏதோ
எப்படி
நாகரிகமான காலம்? கம்ப்யூட்டர் காலம் அது.
கம்ப்யூட்டர் புகை வந்துடாது உங்க ஓயா இதுல.
ஏய் அது இல்லப்பா, கம்ப்யூட்டர் காலம்.
ஆ கம்ப்யூட்டர் காலம்
ஆமா, நல்லா மதிப்பு மரியாதையா கூப்பிட்டு பேசுவாரு.
மதிப்பு மரியாதைமா முந்தா நேத்து கூப்பிட்டோமே,
ஆமாப்பா, அப்படி நம்ம தாராளமான பஸ் ஸ்டாண்ட்ல கூப்பிட்டு அவனை அதே மாதிரி கூப்பிட்டு பாரு பேசுவான்.
எப்படி கூப்பிட்டு பாக்குறதா?
கூப்பிட்டு பாரு, என்ன நம்புமா முன்னுக்கு வந்துருவேன்.
எங்கடா விட்டீங்க தரது?
சரி முன்னுக்கு வந்துதான் ஒருத்தி கிடக்குறான்.
ஆமா ஆமா. எப்படி?
ஏடா போடாடே போடாடே போன வருஷம் அது ஆயிரம் ஓட்ட.
வாங்க வாங்க வாங்க.
ஏய் கருமாந்தர ஏங்க உங்களை எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணுமா?
டேய் ஏப்பா, எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஆமா, ஏன் என்ன எங்க பார்த்தாலும் இப்படி கூப்பிடணுங்கிற?
ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஏன் இப்படி பார்த்தா கூப்பிடணுங்கிற?
ஏப்பா அண்ணன் தம்பிம்ப சொத்துல பங்கு கேட்டு வருவேன், மாமா மச்சாம்ப வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி பேசிட்டா வழிதடத்துல ஒரு டீ தண்ணியோட போச்சு.
ஆ அப்படியா?
இதுதான் எங்க ஊர் வழக்கம். ஆமா,
ஊர் வழக்கம்.
ஊர் வழக்கம் மட்டும் இல்ல.
டேய் சிலிண்டர் சைஸுக்கு இருந்துட்டு என்னடா டே வாய் அடிக்கிற?
என்னது?
போது நிறுத்துறா டே அப்பா. சரி அண்ணா அண்ணா
ஓய், அண்ணா இப்பதானே சொன்ன கூப்பிடக்கூடாதுன்னு.
டேய் யாருமே
அப்படி கூப்பிடு, இப்பதான் நல்லா இருக்குது.
கூடலாம் நாளைக்கே இடியுது.
ஏன்?
சரிண்ணா,
ஆமா, எப்படி சங்கடா? அது
ஒரு ஆள் ஒட்ட வந்திருக்கிறேன்.
ஆமா, ஒட்டுறதுக்கு தான் வந்திருக்கிற.
ஆமா.
இந்த வைகுந்தா முக்கணும் இந்த ஏரியாவுல ஒட்டுறதுலயே நான் தான் நம்பர் 1 ஆளு.
ஆ கேனோ
என்னது காணோம்?
ஒட்டுறதுக்கு.
ஒட்டுறதுக்கு தான்பா.
சரிண்ணா உட்காருண்ணா உட்காருண்ணா.
உட்காருட்டா?
ஆமா.
சரி உட்காந்து ஊத்துவியா?
என்ன ஊத்தையா?
ஊத்துங்க சார்.
ஆ அப்படி.
சரி உட்காந்துக்கிறேன்.
டேய் ஏண்டா கொலையை திருப்பி அவங்கள்ட்ட காமிச்சுனா யாரா இது பண்ணுவா? வாடா இப்படி வாடா. அறிவு கட்ட
எது கயிறு எடுக்கிறா? இப்படி உட்காரணுமா?
சோறு எடுத்துருவாங்கம்மா, மறுபடியும் இவன் போட்டோம்.
என்ன? சரி உட்காந்துக்கிட்டேன்.
கையை ஒட்ட விடு, கையை ஒட்ட விடுறா.
ஆ சரி கொடுத்துக்கிட்டேன்.
கண்ணு மூடு. டேய் மண்டையில போட்டுற, கண்ணு மூடுறா.
ம்
கையை ஒட்ட வைடா. இங்க பாரு, ரொம்ப வருஷமா இது பூட்டி வச்சிருந்த கிண்டுவு சரியா? காமி. டேய்
ஓட்டு.
ஏனாங்க அடிக்கும் போது என்ன இடுப்பு மட்டும் தனியா போகுது?
ஏப்பா இடுப்பு மட்டும் இல்ல, பின்னாடி என்னமோ தனியா ஆடுத. டேய் ஏடா டேய், உட்கார வச்சு ஒரு தெளிவு தண்ணி ஊத்து விடு பார்த்தா, ஒரு தெளிவு, ஒரு ஜின்னு, ஒரு ஓட்கா, ஒரு 18 48 இப்படி ஊத்து விடு பார்த்தா, ஏண்டா உட்கார வச்சு கடவாய்க்கு ரெண்டு கல்ல கொடுத்து உன் பழைய துணியை எடுத்து வைக்கிற.
பழைய துணியா? எதிரா பழைய துணி?
அது பழைய துணிதான்.
டேய், நீ தலைவு தண்ணி கிழவு தண்ணி ஊத்துன்னு எங்க போகணும் தெரியுமா?
ஓய் எங்க போகணும்?
எங்க போகணும் தெரியுமா?
எங்க இருந்துக்கா? இப்பெல்லாம் போக முடியாது.
ஏன்டா?
1.5 மாசமாச்சு.
டேய், செம்மமலை கூத்தமலை போய் பார்த்தா, போய் பார்த்தா, இங்க பாரு, மரத்துக்கு மேல ஏறி ஏறி குட்டை கிணறு வாயால இதுல வெட்டி வச்சிருக்கிறா பாரு.
ஓய் அங்க போய் பார்த்தா, போய் பார்த்தா மரத்துக்கு மரம் ஏறி ஏறி குட்டை, அதான் பாருடா, இது குட்டை, அந்தாண்டுங்கிறது ஏறி. என்ன?
டேய்,
ஓ மரத்துக்கு மரம் தாவி ஏறி ஏறி
தாவி ஏறி தாவி ஏறி, நீ ஏன்டா டே மண்ட நிக்கிற?
தாவி ஏறி. எனக்கு பயமாக்குதுடா, நீ பாக்குறத பார்த்தா நான் பழைக்கிறத காண மாட்டேங்குது.
டேய், மரத்துக்கு மேல தாவி ஏறி அங்க ஊத்துவாங்க பாத்தியா, அதுதான் தெளிவு தண்ணி.
ஓய் ஆ ஆ ஓ அங்க ஊத்துறதா தெளிவு தண்ணி, கிழவு தண்ணி.
இது கீழே ஊத்துறதுனால கிழுவு தண்ணி.
சரி, ஓ நீ ஊத்துற ஆளு கிடையாது.
சரி, ஆமா.
உன்னை பார்த்து யாரையா போறது ஓரி ஓரி ஓரின்னு.
டேய், யாரடா ஓரிங்க?
ஏண்டா
யார ஓரிங்கிற?
உன்னை பார்த்து ஓரி ஓரி ஏறி ஏறி
நான் ஓரி, நீ ஓரி, நீ ஓரி, செட்டு மத்தாளக்கார ஓரி, பட்டிக்கார ஓரி. டேய், ஏறி இல்லடா டேய், மொன்ன புடா.
அப்படியே இருந்தாண்டா ஓரி ஓரி.
ஓரி, கொள்ளக்கார ஓரி, இந்த செட்டு வாஜாரமா இந்து அவன் ஓரி, அவன் கள்ள புருஷன் அந்த கூல
ஆமா ஓரி. யார பாத்துறா?
கள்ள புருஷன் வச்சிருக்கிறாடா.
ஏடா டேய், ஏண்டா உன்னை ஒரு ஆளை பார்த்து நான் ஓரினதுக்கு எங்க மத்தாளக்கார ஒட்டிக்கார கொள்ளைக்காரரு அதெல்லாம் சொன்ன நான் ஒத்துக்கிட்டேன்.
ஆமா
எங்க வாத்தியார் இந்த கோட சொன்னா ஒத்துக்கிட்டேன். இவன் முக்கியமா ஒரு ஆளை சொன்னிய, அவரை எப்படி பார்த்து சொல்லலாம் நீ?
ஆமா, அவன் கள்ள புருஷன். ஏ, அவன் பாரு கோல புண்டுவா இப்படி இப்படி நடந்து வருவான்டா.
அவரை பார்த்து எப்படி சொல்லலாம்? அப்படியா?
ஆமா, அவன் ஓரி கிடையாது, நான் ஓரி கிடையாது.
எங்க தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல தானே? ஓ யாரு நீ?
இங்க பாரு, இருவருக்கு மூத்தோர், இருவருக்கு இளையோன், நடுப்பிறந்த நாய் அர்ஜுன மகன் இருக்கிறார் பாத்தியா, அவராட்ட நானு.
இருவருக்கு மூற்றோர் இளையோன். ஆமா, யார பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாடா? டேய், அவர் காலுக்கு ஈடாவியா நீ?
ஏண்டா ஏண்டா? ஏய்,
என்ன போட்டுருக்குறாங்க?
ஏன்டா போண்டானுகிட்ட நீ யாரு?
அவனை தான் கூப்பிட்டு வரணும்.
நான் யாரு?
யாரு?
அவன் வீட்டுக்கு கிளம்பி கமாண்ட் போட்டுட்டு
கவலை போக்கும் நான் தான் ராயல் பப்பன்.
முன்னதே சொல்கிறேன்.
ஓ இந்த சேலத்துக்கு மெட்ராஸுக்கும் போது ஒப்பு ஒப்புன்னு அந்த ரயிலா?
ஆமா, வாய வாயில வெப்ப எப்பட்டு போ.
ஏய்
என்ன
பப்புன்றா கோமாளிதாசன்.
ஓ கோமாளிதாசன்.
ஆமாண்டா.
சரி.
ஆனா
ஓ இப்ப எங்களை கேக்குற, உன்னை சொல்லிட்டு எங்களை கேக்குற.
இங்க பாரு, இப்படி லைட் இருக்கிறாங்களே,
ஏய் பொருத்தி கட்டி.
பொருத்தி கட்டி இருக்கிறாங்களே, ஏன் எதற்காக?
ஆமா. ஓ என்னன்னு கேக்குற?
என்னத்துக்காக?
நாங்கெல்லாம் கவலையை போக்கும் கலை கூத்தாடிகள்.
கூத்தாடி விட்டாரா?
ஏய் நாங்க மட்டும்தான் ஆடுறோம், வீட்டுல இருக்கிறீங்களா இல்ல?
கூத்தாடி விட்டாரா?
ஏய் மறுபடியும் பாடுறா, நாங்க மட்டும்தான் ஆடுறோம்.
சரி அண்ணா, எங்க ஆயா சாகும் போது சொல்லிட்டு செத்துட்டா.
என்ன வேணும், என்ன கேக்குற? என்னன்னு நீ செத்து போயிருந்தா
எங்க ஆயால ஒரு கூத்து விடுங்கன்னு.
அதுக்குன்னு ஒரே ஒரு ஆளை தான் வச்சிருக்கிறேன் பாரு, மஞ்சள் வேட்டி கட்டிக்கிட்டே சுத்துவான், அவன் மட்டும்தான்.
டேய் குழி மேலடா டேய்.
ஓ குளிமேட்டு கூத்து.
ஆமா, சம்பளம் நீ கேக்குறதில்ல.
சரி, சம்பளம் எவ்வளவு தருவ? எத்தனை நாள் ஆடணும், என்ன பண்ணணும்?
டேய் ஒரே நாள் தானே டே அப்பா இருடா டேய் இவன் டேய் இந்த போடா டேய் புடுக்கட்டி. ஏடா சட்டி போட்டு வர மாட்டா?
டேய் எத்தனை நாள் ஆடணும், எவ்வளவு சம்பளம்?
டேய் ஒரே நாள் தானே ஆடணும்.
ஒரு நாள் ஆடணுமா?
ஆமா.
என்ன நாடகம்?
சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கற?
ஓ ஒரு நாளைக்கு.
ஆமா.
இப்பெல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, ஒரு 40,000க்கு ஆடிட்டு இருக்கிறோம்.
சரி, 40,000மா?
ஆமா.
டேய் இங்க வாடா இப்படி.
ஓய் ஏமா?
டேய் இங்க வா.
ஓய் ஏன் சொல்லு.
எவ்வளவு சம்பளம் கேட்ட?
40,000 ஆகும்.
40,000 கேட்ட.
ஆமா ஆமா.
என் பொண்டாடி இருக்கல பாத்தியா? ஃபுல் பாடி ரேட்டு 40,000.
ஏ சாமி, அதுவே அவ்வளவு ரேட்டா?
ஆமா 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 ஆமா.
சரி, அப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கேட்கவா?
இந்த சேர்த்து சேர்த்து கேளு.
ஒரு 1 லட்சம் கூட.
1 லட்சம் ரூபாயா?
ஆ ஏனா?
இங்க வாடா. என் பொண்டாட்டி ஜாக்கெட் தைக்கிறா பாத்தியா?
ஆமா.
தெய்ய கூலி மட்டும் 1 லட்சம் ரூபா.
ஏ சாமி, செய்யக்கூடிய 1 லட்சம்னா அந்த துணி எவ்வளவு வரும்?
ஜாக்கெட் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
15 ரூபா மீட்டரு.
இது என்னடா கங்காச்சி ஆகுது? ஏன் 15 ரூபாய்க்கு துணி வாங்கி 1 லட்சம் ரூபாய், அதுல என்ன வேலை?
அதான்டா வேலை.
அப்படியா?
ஆமா.
சரி, இதெல்லாம் வேணாம், ஒரு 50 லட்சம் கொடு.
50 லட்சமா? டேய் தென்னை மரம் தோப்பு தேங்காய்
ஏய் சத்தமாக
ஓ தென்னை மரம் தேங்காய் பொறுக்கிறதுக்கு ஆளுக்கு வச்சிருக்கிற, அவங்களுக்கு கொடுக்குற சம்பளமே
ஆளுக்கு வச்சிருக்கிறேன்.
இன்னைக்கு வந்தால்
அதிகமா?
50 லட்சம் அவங்களுக்கு கொடுக்குற சம்பளமே அதிகம்.
ஓ அப்பனா பெரிய ஆளாட்டு இருக்குது.
ஆமா.
சரி, ஆடுறதே ஆடுறோம், உன் கூத்தி ஒண்ணி ஆடிப்புட்டு அதுக்கு மேல நாங்க வேற வேலைக்கு போய்க்கிறோம்.
விட்டுட்டு வந்ததுனால இப்போ கேமரா போட்டு
டேய் இந்த காடெல்லாம் யாரு தின்னுக்கிற?
யாருது?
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 யாரு தின்னுக்கிற?
காலையில் போய் அவனை சமாளிக்கணும்.
யாருதுண்ணா?
இந்த தென்னை மரம் எல்லாம் யாருது?
யாருதுண்ணா?
என்ன சொல்கிறது?
டேய் இந்த தென்னை மரத்துல விழுற தேங்காய் எடுக்கிறதுக்கெல்லாம் 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் ஒரு ஆளுக்கு.
தெரியாதுண்ணா, சொல்லுண்ணா, யாருதுண்ணா? சாமி, ஒரு ஆளுக்கு. சரி, அப்பனா உன் கூத்த மட்டும் ஆடிவிட்டு நான் வேற வேலைக்கு போய்க்கிறேன்.
ஆமா.
சரியா 1 கோடி கொடுத்துரு.
1 கோடியா?
ஆமா,
வாங்கிக்க. 1 கோடி கொடுத்தர்றேன். எத்தனை பேர் வருவீங்க?
நாங்க ஒரு 25 பேர் வருவோம்.
25 பேரா?
ஆமா.
இங்க பாரு, வரவங்களே தொண்டையிட பாக்கணும்.
ஓ அத பாக்கணுமா?
ஆமா.
இரு, உனக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆள் அனுப்பி விடுறேன்.
அனுப்பிச்சுடு.
ஏங்க வணக்கம்.
என்ன கூப்பிட்டீங்க?
ஏய், யாரடி கூமுட்டாங்கற எம்மா?
வணக்கங்க. கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம்னு கேட்டேன்.
யார் இவன்? வாங்க வாங்க வாத்தியாரே.
வணக்கம்.
வணக்கம் வாத்தியாரம்மா.
ஆறுன்னே தெரியாம பேசிட்டு இருக்கிற. என்னப்பா கூப்பிட்டியாம, என்ன விஷயம்?
ஒரு கூத்தாடணுங்க,
விலோச்சனா, என்ன என்ன நாடகம்?
ஒரு கூத்தாடணும்.
என்ன நாடகம் வேணும்?
என்ன நாடகம் ஆடுவீங்க?
என்னென்ன நாடகம் உனக்கு வேணும்?
என்ன நாடகம் ஆடுவீங்க?
என்னென்ன நாடகம் உனக்கு வேணும்?
அட என்ன நாடகம் ஆடுவீங்க?
என்னென்ன நாடகம் உனக்கு வேணும்?
எனக்கா mahabaratham ஆடுவீங்களா?
உனக்கு ஆடுவோம்,
ராமாயணம் ஆடுவீங்களா?
ஆடுவோம்,
சிலப்பதிகாரம் ஆடுவீங்களா?
ஆடுவோம்.
உண்டை நம்பி ஆடுவீங்களா?
என்னப்பா? அது ஆட மாட்டோம், அது ஆட மாட்டோம்.
வாங்க. சரிங்க, எல்லா நாடகத்திலுமே ஆடுவீங்க.
என்ன நாடகம் வேணும்பா?
சோகமா எனக்கு ஒரு நாடகம் வேணுங்க.
என்ன நாடகம் வேணும்?
கலந்தாரி சிறையில.
கலந்தாரி சிறை.
ஆமா,
ஓஹோ, அதே நாடகம் தான் வேணுமா?
அதேதான் வேணும்.
ஆகட்டும்.
ஏய் தாயடி, அங்க என்ன நடக்குது?
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம்.
அங்க அங்க என்ன?
ஏய் ஏய், என்னடி இப்பெல்லாம் பொம்பளைங்களா சாட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
அதெல்லாம் காலம் மாறி போயிடுச்சு தெரியல.
இப்பெல்லாம் தலைகீழாயிருச்சு உலகம். இப்போ உனக்கு கலந்தாரி சிறையில வேணும் இல்லையா?
ஆமா, நீ துரியோதனம் போடு, நீ கலந்தாரி போடுறி.
ஆமா, அவ கலந்தாரியும் போடுவா, கலந்தாரியை எங்க அக்காலையும் போடுவா.
நீ நாய் குட்டிடா. வரும் பெண்ண கலந்தாரி. ஆமா கண்ணே கலந்தாரி. கண்ண மகத்திபுரம் போய் வருவோம். கண்ணே கலந்தாரி. மாமா
காளிகா தேவிக்கு ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேரில் ஒன்று சேர்ந்து 1 10 100 என வசூல் செய்து இந்த சிங்கார சதுராட்டியத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க இல்லையா?
சரி, ஆமா.
அது மட்டுமல்ல, நாம் வந்த உடனே ஒப்புடன் உபசரித்து, அதாவது அப்பள முப்பளத்துடன் அமுது பரிமாறி இந்த நாடகத்தினை, அதாவது அன்னதானமும் கொடுத்து வந்த, அதாவது வருகின்ற ரசிகர்களுக்கெல்லாம் அன்னதானத்தினை கொடுத்து இந்த நாடகத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
அது மட்டுமல்ல, ஆமா, சாப்பாடு போட்டாங்களா?
ஆமா.
போட்டாங்களா?
தேவிமா கொடுத்துருங்களா? கையோட கொடுத்துருங்க.
சாப்பிடுறதுக்காயா?
இருந்த பொழுதிலும் இந்த சிங்கார பொன்மேடை இந்த காளியம்மனுக்காக மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
ஏங்க
என்னப்பா?
நாடகத்து பேர் சொல்றாங்க, கேட்டுக்கங்க.
ஆமா, எல்லாம் கவனமா கேட்டுக்கங்கம்மா.
இல்லைன்னா காலையில என்னத்தை கூத்தாடினாங்க, எப்ப கூத்துருவாங்க.
ஏய், ஏண்டா எங்களை பார்த்தா அதில் ஆடுறவங்க மாதிரி தெரியுதா?
நாடகத்து பேர் சொல்றோம், நல்லா கேட்டுக்கங்க.
இன்று நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதம். ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய பப்புரவாகனன் சண்டை.
ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
எப்படி
பப்ளிக்காம முழுங்கனா
அப்படிக்காமா? தர்மர் அஸ்வமேத யாகத்தின் தொடக்கம் இல்லையே பப்புரவாகனன் சண்டை.
ஆகட்டுமா?
இப்பேற்பட்ட புண்ணிய சரித்திர நாடகத்தினில் அஸ்தினாபுரத்து வேந்தராக விளங்கக்கூடிய பாண்டவர்களில் மூத்தவர் தர்மபுத்திர மகாராஜரே இப்பொழுது சபைக்கு தருவாராக போகிறார்.
யார் வராங்க? சரி, ஏங்க வராங்களா?
ஆமாப்பா, வராருப்பா, ரதம் ஏறிட்டாரு.
அவங்க எங்க இருக்கிறாங்க? ரதம் ஏறிட்டாங்களா?
ஆமாப்பா.
ஏங்க அதுக்குள்ள ரதத்திற்கு நீ காசு கொடுத்துருப்பீங்க? 2000 ரூபாய். இப்ப பாருங்க, வண்டி ஒண்ணு இருக்குது.
என்னது? என்ன வண்டி?
ஆமா, வண்டி இருக்குதுங்க 2000க்கு பணம் தூக்குறதுக்கு.
என்னடா வண்டி? எதுக்கு? ஹேய், சொர்க்க ரதத்தை பத்தி பேசாத.
சொர்க்கரதம்.
அவர் பவனி வரக்கூடிய ரதத்தினை ஏறி இருக்கிறாரு. உடனே இப்ப தர்பாரா வருவாரு. அவர்கிட்ட கை கட்டி வாய் பொதித்து அவர்கிட்ட ஏவல் புரியணும்.
நீ போய் அருவமனையில உட்காரு, ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்குது, போ.
கிழிச்சுக்கும்.